வாழ்க்கையிலே சில இழப்புகள் ஏற்படுகிற பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் பொருந்திக் கொண்டால் அதற்குரிய கூலியை உலகத்திலேயே அல்லாஹ் தருவான். ரெட்டிப்பாக மறுமையில தருவான், அது வேற விஷயம். உலகத்திலேயே அவனுடைய கூலியை அனுபவிக்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள்ல முக்கியமான ஒரு சஹாபி அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஒரு பிரபலமான சஹாபியும் கூட இவர்கள். இவங்களுடைய மனைவி உம்மு சலமா, ரெண்டு பேரும் அதாவது லைஃப் பார்ட்னர்னா எப்படி இருக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த தம்பதிகள் அபூ சலமா உம்மு சலமா. ஊர் பே ஊர் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு உண்டான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ரொம்ப அந்யோன்யம், அவ்வளவு பிரியம், அவ்வளவு பாசம். நாலு பிள்ளைங்க அடுத்தடுத்து, ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. மக்காவிலிருந்து குடும்பத்துடன் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களிலே முக்கியமானவங்க இவங்க. அதுல எக்கச்சக்கமான இடர்கள் ஏற்பட்டது. எல்லாத்தையும் கடந்து மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வந்த பின்னாடியாவது நாம விரும்பிய இந்த மார்க்கத்திலே நமக்கு விரும்பிய மாதிரியான நாயகத்தோடு அமர்ந்து இங்கே மதீனாவிலே ராகத்தாக நல்லமல் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. ரெண்டே வருஷம் உஹது யுத்தம் நடக்கிற சமயத்தில் ஏற்பட்ட காயம் அபூ சலமா, அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொக்கலமாக வெடித்து அவரை மரணத்தின் கிடப்பிலே கொண்டு தள்ளிவிட்டது. மரணப்படுக்கையிலே படுத்து கிடக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து பார்த்து அவருடைய நிலையை கண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். நாயகம் இருக்கிற பொழுதே அவருடைய ரூஹும் பிரிந்தது.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
கண் அப்படியே திறந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு தன்னுடைய முபாரக்கான கரத்தால் திறந்திருந்த கண்ணை மூடிவிட்டார்கள். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா பக்கத்தில் இருக்கவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறந்து விட்டால் இறக்கக்கூடியவர் தன்னிடத்திலிருந்து ரூஹை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்கு போகக்கூடிய பாதையவே பார்த்து கொண்டிருப்பார். அந்த பார்வை நிலைகுத்தி நிற்கும். நீங்க அந்த கண்ணை மூடி விடுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூடி விட்டார்கள். மூடி விட்டுட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காண்டி துவா செஞ்சாங்க. இங்க விஷயம் என்னன்னா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த நிகழ்வு தான் நமக்கான பாடம். ஊரை விட்டு வந்தாச்சு. அவங்கள ஆதரிக்க அரவணைக்க மதினால பெரிய நபர்ல ஆள் இல்லை, சொந்தங்கள்லாம் கிடையாது. ஒரு புள்ள இல்ல, நாலு புள்ள. தன் அன்புக்கு இலக்கணமான கணவர், தன் இதயத்திற்கு நெருக்கமான கணவரை இழந்து நிற்கிறார்கள் அந்த பெண்மணி. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது, இவ்வளவு தூரம் சிரமப்பட்டது. நம்ம மதினால வந்து நல்லபடியா மகிழ்ச்சியா வாழலாம், நம்ம விரும்பிய மாதிரி வாழலான்றதுக்காண்டி தானே. அந்த நினைப்புல இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பு.
அந்த அம்மா சொல்றாங்க, ஹதீஸ்ல வந்திருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கோ சொன்ன ஒரு ஹதீஸ் தன் கணவன் மூலமாக மனைவிக்கு சொல்லப்பட்டது. எத்தனையோ கணவன்மார்கள் நாம் நல்ல விஷயத்தை கேட்க வருகிறோம். இது வாங்கியது இந்த காதில் வாங்கி வெளியே போகிற பொழுது அந்த காதில் விட்டு விட்டு போவதற்கல்ல, வாங்கியதை கொண்டு போய் வீட்டிலே தன் துணை இடத்திலே சேர்க்க வேண்டும். அதற்கு அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அனுகு அவர்கள் தன் மனைவிக்கு சொல்லி தந்திருந்தார்கள் ஒரு நாள். என்ன ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, மாமின் முஸ்லிமின் துசீபுஹு முசீபத்துன், ஒரு முஸ்லிமுக்கு ஏதோ ஒரு சோதனை, ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே அந்த முஸ்லிம் என்ன சொல்கிறார்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விற்குரியவர்கள், அவனிடத்தில் தான் மீண்டு போகக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வக்லிஃப்னி கைரன் மின்ஹா, யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனை ஏற்பட்டு விட்டது, நான் இப்படி ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறேன், இதற்கு நீ தான் கூலி தர வேண்டும். கூலி தந்தால் மட்டும் பத்தாது, எதை நான் இழந்தேனோ அதை விட சிறப்பா எனக்கு தந்துடணும், அதை விட சிறப்பாக எனக்கு நீ கொடுத்து விட வேண்டும், இழந்ததை விட சிறந்ததை தர வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்து சொன்னாங்க. இதை யார் ஒருத்தர் கஷ்ட காலத்தில் சொல்லுவாரோ, யார் ஒருவர் சோதனை மிகுந்த காலத்திலே சொல்வாரோ, யார் ஒருவர் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை இழந்தது, அது பொருளிழப்பாகட்டும் உயிரிழப்பாகட்டும் அல்லது வேறு ஏதாவது இழப்புகளாகட்டும், அந்த நேரத்திலே சொன்னால் இல்லா ஆஜரஹுல்லாஹு ஃபீ முஸீபத்திஹி வ அഖலஃபஹுல்லாஹு கைரம் மின்ஹா, அல்லாஹ் அவர் இழந்ததுக்கு கூலியையும் கொடுத்துருவான், அவர் என்னத்தை இழந்தாரோ அதை திருப்பி அல்லாஹ் அதை விட ஹைரா கொடுப்பான், சிறந்ததை கொடுப்பான். இந்த ஹதீஸ் தன் கணவன் சொன்னது ஞாபகம் வருது. எப்போ கணவன் வஃபா வஃபாத்தான அந்த நாள்ல ஞாபகம் வருது. அந்த அம்மா சொல்லிட்டு சொன்னாங்க, ஐயுல் முஸ்லிமீன கைரும் மின் அபீ சலமா, முஸ்லிம்கள்ல யாரு என் வீட்டுக்காரர் அபூ சலமா மாதிரி இருப்பார், அவரை விட சிறப்பானவர் யாரு? என் வீட்டுக்காரர் எனக்கு அவ்வளவு நெருக்கமானவர். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க அல்லாஹ் ஹைரை தருவான் என்று, இழந்ததை விட சிறந்ததை தருவான் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்காங்க. எனவே நான் சொல்லுகிறேன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னாங்க. பொறுமையா இருந்தாங்க. வரலாற்றில் எழுதுகிறார்கள், அல்லாஹ் உலகத்தில் வேற எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத ஹைரை அல்லாஹ் உம்மு சலமா கொடுத்தான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. யார கணவனா கொடுத்தான் தெரியுமா? அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்தான். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த துஆவை ஓதினார்கள். தனக்கு ஏற்பட்ட இழப்பில் சிரமத்தில் பொறுமை காத்தார்கள். அல்லாஹ் நாயகத்தையே கணவராக கொண்டு வந்து நிப்பாட்டினான். நீண்ட பெரிய வரலாறு. நான் இந்த விஷயத்தை மையப்படுத்தி காட்டுவதற்கு சொல்லுகிறேன். இப்ப ஏற்படுகிற இழப்புகளை அல்லாஹ்விற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்து நன்மையை ஆதரவு வைத்தால் அல்லாஹ் அதற்கு கூடிய உலகத்திலும் தருவான், நாளை ஆகிரத்திலும் சிறப்பாக தருவான். ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒரு மனிதருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ரொம்ப நாள் தவமிருந்து, ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்த சமயத்திலே அவருக்கு அல்லாஹ் ஒரு வாரிசை கொடுத்தான். ஆனால் கொடுத்த அல்லாஹ் அவனே அந்த குழந்தையை எடுக்கவும் செய்து விட்டான். எடுக்கவும் செய்து விட்டான். கொடுத்தவனுக்கு உரிமை இருக்கிறது எடுப்பதற்கு, அதிலே தலையிடுவதற்கு நமக்கு என்ன உரிமை? இதுதான் அடியார்களின் பார்வையாக இருக்க வேண்டும். கொடுத்தவன் எடுத்து விட்டான். இப்ப அல்லாஹு தாலா அந்த ரூஹ கைப்பற்றிருந்த குழந்தையை கொண்டு வர்றாங்கல்ல மலக்குகள், அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்பான். ஹதீஸே வந்திருக்கிறது, அகபல் தும் அகபல் தும் வலத அப்தி, என் அடியானின் பிள்ளையை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா? அந்த பிள்ளையை நீங்க கொண்டு அல்லாஹ்வுக்கு தெரியும், தெரிஞ்சிட்டே கேட்கிறான். ஆமா யா அல்லாஹ். அகபல் தும் சமரத ஃபுஆதிஹி, என் அடியானின் இதய கனியவா பறித்து வந்து விட்டீர்கள்? எல்லா பிள்ளைங்களும் தகப்பனாருக்கு இதய கனி தானே, பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க இதய கனி தான். அது எவ்வளவு பெரிய பிள்ளை ஆனாலும் சரிதான், பிள்ளையை எல்லா எல்லா காலத்திலும் பிள்ளையாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா? மலக்கள் சொல்லுவாங்க, ஆமையா அல்லாஹ், அந்த அடியானினுடைய இதய கனியை தான் பறித்து விட்டோம். சரி, என் அடியான் என்ன சொன்னா அந்த நேரத்துல? பிள்ளையை இழந்து உச்சகட்டமான சோகத்திலே, ரொம்ப நாள் எதிர்பார்த்தது கிடைத்தது என்ற ஆனந்த மிகுதியிலே இருந்த நேரத்தில் ஏற்பட்ட இழப்பு இது. என்ன சொன்னாவன்? மலக்குகள் சொல்வார்கள், ஹமிதக வஸ்தர்ஜஅ, யா அல்லாஹ், நீ கொடுத்ததை நீனே எடுத்துக்கிட்ட அல்லாஹ், உனக்கே புகழ் அனைத்தும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான். அல்லாஹ் சொல்லுவான் மலக்குகளிடத்திலே, இப்னு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா வ சம்மூஹு பைத்தல் ஹம்த், இந்த என் அடியானுக்காக வேண்டி சொர்க்கத்தில் தனி ஒரு வீடு கட்டுங்கள், அந்த வீட்டுக்கு பேரு பைத்துல் ஹம்துன்னு வைங்க, புகழுக்குரிய வீடு. நிறைய பேர் வீடு கட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் வைப்பாங்க, பைத்துல் ஹம்த், பைத்துல் ஹிக்மா, ஒவ்வொரு பேரு. அல்லாஹ் இந்த அடியானுக்கு சொர்க்கத்தில் தரக்கூடிய வீட்டுக்கு பேர் பைத்துல் ஹம்த், புகழுக்குரிய வீடு. இந்த வீட்டை அல்லாஹ் ஏன் தர்றான்? இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏன் மலக்குகளிடத்திலே சொல்லி காண்பிக்கிறான் என்றால், அவனுக்கு ஏற்பட்ட இழப்பின் சமயத்திலே அவன் எதிர்கொண்ட விதம், அல்லாஹ்விடத்திலே அவன் நாடிய அந்த நன்மையின் எதிர்பார்ப்பு, அல்லாஹ் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றாலும் சந்தோஷம், இழந்தாலும் சந்தோஷம், பெறுவதற்கு ஒன்றும் இல்லை, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற மனோநிலையிலே இறைவனை நாடி எப்பொழுது ஒருவர் மாறிவிட்டாரோ அவர் இறை நேச பாதையிலே அடியெடுத்து வைத்து விட்டார் என்று அர்த்தம். பண்புக்குரிய சகோதரர்களே, இந்த அற்புதமான வாழ்வின் தத்துவத்தை தான் மேராஜ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்தார்கள், பெரும் இழப்பு தான், பேரிழப்பு தான். மனைவியை இழந்தார்கள். சாதாரண பெண்மணியா அந்த தாயார் தன்னை மட்டுமல்ல தன்னிடத்தில் இருந்த திரண்ட செல்வத்தையும் கொடுத்தார்கள்.
வயதின் மூப்பிலே வயோதிகத்தின் உச்சத்தில் இருக்கிற சமயத்திலும் கூட கணவனுக்கு ஆற்றக்கூடிய கடமையிலே கொஞ்சத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை. இன்னைக்கு போய் நீங்க மக்கால பார்த்தாலும் ஜபல நூரை இப்படித்தான் பார்க்க வேண்டும், அண்ணாந்து பார்க்க வேண்டும். ஹிரா குகை என்று சொல்கிறோமே, அந்த குகையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்து தவம் இருந்த பொழுது, நுபுவத்தை எதிர்பார்த்து அங்கே தனித்து தியானத்தில் இருந்த சமயத்திலே இரவு பகல் என்று பாராமல் நாயகத்திற்கு தலையிலே செம்மாடு கட்டி கொண்டு உணவையும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அவ்வளவு உச்சத்தில் ஏறி சென்றல்லவா கொடுத்த பெண்மணி ஹஜ்ரத் ஹதீஜா அம்மா. ஈடு இணை உண்டா? நாயகம் மௌத்தாகும் வரை அதை மறக்கவே இல்லையே. அதற்கு பிறகு எத்தனை பெண்கள் நாயகத்தின் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட ஹதீஜா அம்மாவின் நினைவு அவங்களுடைய உள்ளத்தை விட்டு போகவே இல்லை. ஹதீஜா அம்மாவின் நினைவு போகவே இல்லை. வீட்டில் என்ன உணவு செய்தாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா பிராட்டியாருடைய தோழிகள் அங்கே இருந்தால் கொஞ்சத்தை கொடுத்து அனுப்புவாங்களாம். ஹதீஜா அம்மாவுடைய தோழி அங்க இருக்காங்க, கொஞ்சம் கொடுக்கட்டும் போகட்டும் சொல்லி. அவர்களின் நினைவலைகளிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கை அது. அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தக்கார பெண்மணி இழந்த நேரத்திலே எவ்வளவு பெரிய சோகம் இருக்கும் அது. தனக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த அபூ தாலிபின் மரணம். இப்படி இழப்புகளை அல்லாஹ்விற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டார்கள். இழப்புதான் இருந்தாலும் என்ன செய்வது, இன்னைக்கு அவர் என்றால் நாளைக்கு நான், இதுதான். அதை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் அதற்கு கூலியாக பன்மடங்காக ரெட்டிப்பாக கொடுக்க விரும்பினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தன்னளவிலே அழைத்தான், அழைத்து கூப்பிட்டான், அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தான், அவர்களின் சமூகத்திற்கு அன்பளிப்புகளை கொடுத்தான். நபியோடு நேருக்கு நேர் நின்று பேசி மனமகிழ்ந்தான். அல்லாஹுவின் தூதரை நேரில் கண்டு அல்லாஹ் ஆனந்தப்பட்டான். தன் அத்தாட்சிகளை எல்லாம் காண்பித்துக் கொடுத்தான்.